ஹாய், ஹலோ, வணக்கம் viewers. This video sponsor by Eduquest. இதில் பங்குச்சந்தையில் எப்படி முதலீடு பண்ணி தேர்ச்சி பெறலாங்கிறத பற்றியும், டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கை பற்றியும், ஒரு தொழில் எப்படி நடத்தி அதில் வெற்றி பெறுறதுங்க பற்றியும் நல்லா பயிற்சி அளிக்கிறாங்க. அதுக்காண்டி எஜுகெஸ்ட்டு இந்த கல்வித்தன்னத்தை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறலாம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi, hello, வணக்கம். இன்று நடந்த Group four தேர்வு எளிமையாக இருந்ததா கடினமாக இருந்ததா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். Group four தேர்வை பற்றி சொல்லணும் அப்படின்னா தமிழ் தமிழ் வந்து கடினமாக தான் இருந்தது. அதாவது தமிழில் எப்படின்னா டைரக்ட் கொஷின் நிறைய இல்லை, நிறைய வந்து பொருள் சொல்கிறது மாதிரி அதுலேருந்து கொஷின் கேட்குற மாதிரி, இலக்கணம் டஃப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கூற்று காரணம் இருந்தது. இதுலேயும் கொஞ்சம் வினாக்கள் வந்து புதுமையாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் நடந்த Group four எக்ஸாமுக்கும் இந்த எக்ஸாமுக்கும் தமிழ் வினாத்தாள் கடினமாக தான் இருந்துச்சு. நிறைய வித்தியாசங்கள் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மேக்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா மேக்ஸ் வந்து எளிமையாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து டைம் பத்தலை. ஏன்னா தமிழ்லேயே நிறைய டயத்தை எடுத்துருச்சு. தமிழில் ஒவ்வொரு கொஷினும் யோசித்து எழுதுகிற மாதிரி இருந்ததுனால இங்கே வந்து டைம் போட பத்தலை. இன்னும் கொஞ்சம் டைம் சேவ் பண்ணியிருந்துருக்கலாம். தமிழ் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னா டைம் சேவ் ஆகிருக்கும். இப்போ டைம் பத்தாதது ஒரு பிரச்சனையாக இருக்குது மேக்ஸுக்கு. மற்றபடி மேக்ஸு பரவாயில்ல, ஓகே தான் இந்த வாட்டி. அதுக்கு அடுத்தபடியாக ஜிஎஸ்ஸை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா ஜிஎஸ் வந்து கொஷின் ஈஸி தான், கஷ்டம்லாம் சொல்ல முடியாது. கொஸ்டின் ஈஸி. நடப்பு நிகழ்வுகள் நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருந்துச்சு. எதிர்பார்த்த மாதிரி ஒரு எக்கனாமிக்ஸ் சம்மந்தமாக நிறைய கொஸ்டின்ஸ் வரல. ஐஎம்என் ஐஎன்எம்லேருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருந்துச்சு. GS okay. இப்போ கட் ஆஃப் இதை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா கட் ஆஃப் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா தமிழ் நம்ம எதிர்பார்த்து போகிறதே தமிழை நம்பியும் மேக்ஸை நம்பியும் தான் போகிறோம். இந்த வாட்டி தமிழே கடினமானது இருந்ததுனால இந்த வாட்டி கட் ஆஃப் குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. முக்கியமாக சொல்லணுன்னா கலைச்சொற்களில் நிறைய மார்க்கு போயிருக்கும் நிறைய பேருக்கு. அப்புறம் வந்து எல்லாமே சொல்லும் பொருளும் அதுலேருந்து நிறைய கொட்டி கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. திருக்குறள்லாம் இந்த வாட்டி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு, ஈஸியாக தான் இருந்துச்சு.
அதே மாதிரி ஜிஎஸ்சில் வந்த திருக்குறளும் ஈஸியாக இருந்துச்சு. ஐஎன்எம் கொஷினை பார்க்குறப்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நாம் எதிர்பார்த்த மாதிரி யூனிட்டு ஃபைவு, யூனிட்டு சிக்ஸு, பொருளாதாரம், பாலிட்டி அதை மட்டும் படித்தவங்களால கட் ஆஃப் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா ஐஎன்எம்மில் கொஞ்சம் கொஷின் தூக்குனதுனால கம்மியாக தான் இருக்கும். சயின்ஸு அடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு கொஷின்ஸு. அதுக்கப்புறம் வந்து ஜாகிரஃபியில் ஒன்று ரெண்டு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு முன்னாடியை விட. ஆனால் தமிழ் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக கொடுத்துருந்தா நிறைய பேர் உள்ளே போயிருக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் போஸ்டிங் வந்து கம்மியாக கொடுத்துருக்காங்க. வேக்கண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. பத்தாயிரத்துக்கு மேலே இருக்கப்பே கொஸ்டின்ஸ் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ வந்து வேக்கண்ட் வேறு மூவாயிரம் தான் இருக்குது. வேக்கண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு டிஎன்பிஎஸ்சி தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதனால எதிர்பார்த்துட்ருக்கோம். கண்டிப்பாக வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆனிச்சுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். இந்த குரூப் ஃபோர்லேயே நிறைய பேர் உள்ளே போயிடுவாங்க வேலைக்கு. எலெக்ஷன் வர்றதுனால கண்டிப்பாக வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஷின் தரத்தை பற்றி பார்க்குறப்ப எப்போதுமே ஜிஎஸ் கஷ்டம் ஜிஎஸ் கஷ்டம்னு சொல்கிற மாணவர்கள் எல்லாரும் இந்த வாட்டி தமிழ் கஷ்டம்னு சொல்ல வச்சுட்டாங்க. அதாவது இனிமேலும் இப்படி தான் இருக்கும் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த எக்ஸாம் இருந்துச்சு. புதுசாக சிலபஸ் கொடுத்து, ஆனால் இலக்கணத்தில் டஃப் வைப்பாங்கன்னு தெரியும், ஆனால் கலைச்சொற்களும் சொல்லும் பொருளும் இந்த அளவுக்கு வைப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு தமிழை பொறுத்த வரைக்கும். ஒரு எயிட்டி ஃபைவ் நைன்ட்டி எடுக்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எப்போதும் நைன்ட்டி நைன் ஹண்ட்ரட் போட்டவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இப்போ எயிட்டி ஃபைவ் அடிக்கிறவங்கெல்லாம் வேலைக்கு போகிற மாதிரி கொஷினோட தரம் இருக்குது. எப்படியோ குரூப் ஃபோர் முடிஞ்சிருச்சு. எல்லோரையும் எடுத்து வச்சுட்டு அடுத்து குரூப் டூ படிக்கிறதுக்கு ஆரம்பிங்க. இதை பற்றியே விவாதிச்சுக்கிட்டே இருந்தாக்கா டைம் தான் போகும், நாட்கள் ஓடிட்டுருக்கும். குரூப் டூ படிங்க. அதுக்கப்புறம் பிஎட் முடித்தவங்க DO exam எழுதணும். அதுக்கப்புறம் வந்து டிஆர்பி கால்ஃபர் ஆகிருக்கு, அது படிக்கணும். இப்படியே படிச்சுட்டே இருப்போம். சீக்கிரம் வேலைக்கு போயிடுவோம். நம்ம எதிர்பார்த்தது நடக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.